பனகால நரசிம்ம ஸ்வாமி கோவில் குண்டூர், ஆந்திரப் பிரதேசம். பனகால லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவிலில் கடவுளின் முகம் வாய் திறந்த நிலையில் காணப்படுகிறது. கோயிலின் பின்புறம் ஸ்ரீ லட்சுமி கோயில் உள்ளது. கடவுள் ஒரு சங்கு மூலம் வெல்லம் தண்ணீரை பிரசாதமாக எடுத்துக்கொள்கிறார். வெல்லம் தண்ணீர் உண்மையில் இறைவனின் வாயில் வாற்றப்படுகிறது. இறைவன் உண்மையில் அதை குடிப்பது போல் ஒரு வாய் கொப்பளிக்கும் சத்தம் தெளிவாகக் கேட்கிறது. மேலும் இறைவன் குடிக்கும் போது அந்த சத்தம் சிலிர்ப்பாகவும் சிலிர்ப்பாகவும் மாறும். சிறிது நேரம் கழித்து சத்தம் நின்றுவிடும். பின்னர் வெல்லம் தண்ணீரில் பாதி வெளியே எரியப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்ல. ஆனால் பக்தர்கள் பனகம் வெல்லம் தண்ணீர் வழங்கும்போது நாள் முழுவதும் நிகழ்கிறது. இவ்வளவு ஜவ்வரிசி தண்ணீர் பிரசாதமாக வழங்கப்பட்டாலும் ஒரு எறும்பு கூட இறைவனுக்கு அருகில் அல்லது கோவிலை சுற்றி வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பனகம் தயாரிப்பதற்காக கொண்டுவரப்படும் வெல்லம் கர்ப்பகிரகத்தில் ஏராளமாக காணப்பட்டாலும் இந்த பெரிய அளவிலான பானத்தை வெளியேற்ற எந்த வழியும் இல்லை என்பதை ஒருவர் கவனிக்க முடியும். பானகம் எங்கு எப்படி போகிறது என்று யாருக்கும் தெரியாது. அந்த பகுதி முழுவதும் எப்போதும் வறண்டு போகும்.